ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து சாம்ராட் அப்படின்ற ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் எஸ்எம்எல் பிராண்ட்லேருந்து. இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம சாம்ராட்டில் எக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியை வந்து காட்டியிருந்தோம், பின்னாடி கார்கோ பாக்ஸோடு இருக்க மாதிரி. ஆனால் இன்றைக்கி வந்து நான் காட்டியிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா சாம்ராட்டில் ஜிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், குளோபல் சீரீஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து ஒரு பேஸ் வேரியண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வண்டி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் குறிப்பாக வந்து நம்ம கேபின் வித் சேசிஸாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து டெக் வச்ச ஒரு வண்டி வந்து நான் காட்டிட்டேன். இந்த வண்டி வந்து டெக் இல்லாமல் வந்து காட்டுவோமே அப்படின்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா டெக் இல்லாமல் எடுத்துகிட்டு வரும்போது உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றது கொஞ்சம் கிளியராக வந்து என்னால் காட்ட முடியும். அதனால் இந்த வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குறிப்பாக இந்த எஸ்எம்எல் வண்டிகளே பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து எஸ்எம்எல் இசுசு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த பிராண்டை. ஏன்னா இது வந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சர். எஸ்எம்எல் பார்த்திங்க அப்படின்னா பாடி எல்லாமே பில்ட் பண்ணுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுவாங்க. அதே மாதிரி இசுசு வந்து அவங்களுக்கு தேவையான டெக்னாலஜியை வந்து சப்ளை பண்ணுறாங்க. அப்போது ஒரு குளோபல் லெவலான ஒரு டெக்னாலஜி வந்து இந்த வண்டியில் எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறையா பார்த்து வந்து பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே கூட இதில் வரக்கூடிய இன்ஜினாக இருக்கட்டும், கியர் பாக்ஸாக இருக்கட்டும், க்ரௌனாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து கீழே இருக்க சேசிஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அது போக நல்லா ஹைலி ரியலாக ரிலையபிளாக வந்து இருக்கும். மலை பிரதேசங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து இந்த எஸ்எம்எலோட வண்டிகள் பார்த்திங்கன்னா பேசஞ்சர் வந்து அதாவது டூரிஸ்ட் பஸ் மாதிரியாக இருக்கிற வண்டிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி வண்டிகளாக கூட இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எஸ்எம்எல் வண்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய ஆட்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹில்ஸ்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் கொண்ட ஒரு வண்டி தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கேட்கறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ முதல்ல இந்த வண்டியோட ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கேபின் வந்து நல்லா ஹைட்டான கேபின், நல்லா அகலமாக இருக்க மாதிரியான ஒரு கேபின் தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. எஸ்எம்எல் அப்படின்ற ஒரு பிராண்டிங் வந்து குரோம் ஃபினிஷில் முன்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு வைப்பர் வாஷர் இருக்கிறத வந்து பார்க்க முடியும். இது வந்து ஒரு டுவல் டோன் கலரில் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த கேபின் வந்து இருக்குது. அது போக ஹாலஜனில் தான் ஹெட்லாம்ப்ஸ் வருது, டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி பம்பரே பார்த்தீங்கன்னா ஒரு டுவல் பம்பர் வந்து இருக்க மாதிரி இருக்கும். நான் முன்னாடி வந்து எக்ஸ்டிலேயே நான் சொல்லியிருந்தேன். பட் இதில் வந்து பாருங்கள், இந்த சைடில் வந்து இன்னொரு பம்பர் வந்து குட்டியாக உள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது லைட்டாக வந்து முன்னாடி ஏதாச்சும் ஒரு இடத்துல டச் ஆனால் கூட உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன் பார் வந்து கொலிஷன் ப்ரொடெக்ஷன் பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை அது வந்து கொடுத்துருக்கிறது இன்னும் கொஞ்சம் சேஃப்டியை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்டாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு ஹூக், டோயிங் ஹூக் வந்து இருக்கு. அதே மாதிரி ஹாரன் பார்த்தீங்கன்னா டூவல் ஹாரன் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படியே வந்து சைடில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வந்து வண்டிக்கு தேவையான ரியர் வியூ மிரரை ரெண்டு ஸ்பிளிட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று ரியர் வியூ வண்டிகளை வந்து பார்க்கறதுக்கு, ரெண்டாவது கீழே வந்து டயர் பக்கத்தில் வந்து கல் கல் ஏதாச்சும் இருக்கா அந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு இந்த கீழே இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து த்ரீ எம் ரிஃப்ளெக்டர் டேப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து டேர்ன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. இதில் கொடுத்துருக்கூடிய டயர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டே காலுக்கு பதினாறு இன்ச் லைட் ட்ரக் டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டீன் பிஆர்னு சொல்லக்கூடிய பதினாறு ப்ளை ரேட்டிங் வரக்கூடிய டயர் தான் வந்து இதில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு லோடு தாங்கக்கூடிய டயர் தான் இது. சிஎட் டயர் கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒம்பது, அந்த சைடு ஒம்பது, பதினெட்டு லீவ்ஸ் வந்து வருது. அது போக ஒரு டேம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹைட்ராலிக் ஷாக் அப்சர்வர் வந்து ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து கிளியராக நமக்கு விசிபிளாக வந்து தெரியுது பார்த்தீங்களா. இதுதான் வந்து நல்ல ரிலையபிளான இசுசுவோட இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ஃபோர் சிலிண்டர் இன்ஜின்.
மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Three point five litre turbo charge diesel engine தான் வந்து இதில் வருது. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி முந்நூற்றி பதினஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபினட் சேசிஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கான காரணமே என்னென்னா, ஈஸியாக வந்து நம்மளால் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க முடியும். ஏர் இன்டேக் வெண்ட் வந்து அந்த சைடு வந்து போகுது. ஏர் ஃபில்டர் வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது அந்த சைடு வந்து நம்ம போய் பார்ப்போம். இங்கிட்ட வந்து ஃபியூவல் ஃபில்டர் வந்து ஒன்று இருக்குது. இந்த கேபினை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா லாக் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த சின்ன லிவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே குட்டியாக இருக்க லாக் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த லிவரை பிடிச்சி லைட்டாக இப்படி தூக்கி விட்டோம் அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக ஒரே ராடில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ரெண்டு லாக்கும் வந்து ஒரே லா ராடில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அந்த சைடு இருக்க லாக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக இங்கிட்டு இன்னொரு லிவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி இழுத்துட்டு நம்ம லைட்டாக இதை வந்து இப்படி தூக்கணும் அப்படின்னா வண்டியை வந்து இந்த கேபினை வந்து தூக்கிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வந்து ஃபைனலாக இதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா லாக் வந்து விழுந்துக்கும், கேபின் வந்து லாக் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இதில் கேபினை வந்து லிஃப்ட் பண்ண முடியும். அது போக இங்கே தான் வந்து லித்தியம் அயன் பேட்டரி வந்து வண்டிக்கு தேவையான பேட்டரி இருக்குது. இந்த சைடு மெயினான ஃபியூஸ் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இது வந்து கம்ப்ளீட்டாக அதை கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான கட் ஆஃப் சுவிட்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த பாக்ஸ் சேசிஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக வெல்டு பண்ணி ஒரே பாக்ஸ் மாதிரியே ஃப்ரண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ட்ராவல் ஆகும் இந்த சேசிஸ். அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஹோல்ஸ், நிறைய ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த எல்லா ஹோல்ஸ்லையுமே வெல்டு நட்டை உள்ளே வச்சு வெல்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் வந்து ஏதாச்சும் ஒரு பாக்ஸோ இல்லைன்னா வந்து வேறு ஏதாச்சும் ஒரு வாளி வந்து தொங்குறதுக்கு ஹூக்கு, இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஹூக்ஸு, இந்த மாதிரி இதை கயிறு வந்து கட்டுறதுக்கு கயிறு வைக்கிறதுக்கோ, இல்லைன்னா வந்து மேலே ஏதாச்சும் தார்பாய் போட்டு மூடுறது அந்த தார்பாயை வச்சு போடுற பாக்ஸுக்கோ இந்த இடத்துல வச்சு மவுண்ட் பண்ணணும் அப்படின்னா லைட்டாக வந்து போல்ட்டை போட்டு மவுண்ட் பண்ணிக்கலாம். எங்கே தேவையோ அங்கே, இங்கேயா அங்கேயா எங்கே வேணாலும் வந்து உங்களால் மவுண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு தேவையான மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா வெல்நட்டு வச்சு உள்ளே கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அது போக இந்த இடத்துல வந்து ஸ்டெப்னி வீலு எட்டே காலுக்கு பதினாறு லைட் ட்ரக் டயர், அதே டயர் தான் சியட் டயரு. பின்னாடி சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் மெயின் சஸ்பென்ஷன் ரெண்டு கட்டாக வந்து வரும். கீழே இருக்க கட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு பத்து, அந்த சைடு பத்து, மொத்தம் இருபது லீஃப் ஸ்ப்ரிங்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஏழு, அங்கிட்டு ஏழு, பதினாலு லீஃப் ஸ்ப்ரிங். சென்டரில் அந்த ப்ரொப்பலர் ஷாஃப்ட் பாருங்கள், அந்த கியர் பாக்ஸ்லேருந்து அவுட் ஆகி இப்படி கண்டினியூஸாக கடைசியில் வந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய டிஃபரன்ஷியலில் வந்து கனெக்ட் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த வண்டியில் பார்க்கும்போது ஜிஎஸ் அந்த எக்ஸியில் வந்து நம்ம பார்த்ததுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, இந்த பேட்டரிக்கு பக்கத்துலேயே வந்து இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு சிலிண்டர் மாதிரி ஏர் சிலிண்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பட் அது இந்த வண்டியில் இல்லை பார்த்தீங்களா. அந்த வண்டியில் ஏர் ஆக்சுவேட்டட் கிளச் பிளேட் வந்து வரும். பட் இதில் வந்து ஆர்டினரி கிளச் பிளேட் வந்து வர மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் தான் வித்தியாசமே தவிர்த்து மற்றபடி வந்து இதோட டார்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த வண்டியில். அதாவது முந்நூற்றி பதினஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க், அது வந்து நானூறு நியூட்டன் மீட்டரு, இது வந்து முந்நூற்றி பதினஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கு. அது போக அதிகபட்ச பவர் அப்படின்றது எழுபத்தஞ்சு கிலோ வாட்டு, அதில் வந்து எண்பத்தஞ்சு கிலோ வாட் இருக்கும். இந்த இடத்துல வந்து ட்ரையிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சிலிண்டர்லையும் காற்றை வந்து கம்ப்ரஸ் பண்ணி வைக்கிற ஒரு முக்கியமான ஒரு வேலையை வந்து இதில் பண்ணுது. அதாவது நார்மலாக ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சரெல்லாம் வந்து இதை எடுத்துகிட்டு வெறும் காற்றை மட்டும் இதில் கம்ப்ரஸ் பண்ணி வைக்கும்போது இது ட்ரையிங் யூனிட்டாக வந்து செயல்படுது. அதுதான் அதோட வேலை. அது போக இது வந்து நல்ல பாக்ஸ் டியூப்பில் சேசிஸ் பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்துருச்சு. அதுலேயே வந்து ஹூக் வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து நம்பர் பிளேட்டு ஹோல்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னென்னா பின்னாடி பாடி கட்டும்போது இதெல்லாம் பிரிச்சுட்டு வேறு எங்கேயாச்சும் மவுண்ட் பண்ணணும் அப்படின்னா மவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த டெய்ல் லைட்ஸுமே வந்து ஹாலஜன் லைட்ஸில் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் லைட் எல்லாமே ஹாலஜனில் இருக்குது, டர்ன் சிக்னல்ஸ் எல்லாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாடி கட்டும்போது அதை எங்கெங்கே வேணுமோ அங்கங்கே மாற்றி மவுண்ட் பண்ணிக்கலாம். அதனாலே வந்து இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸும் இதில் வந்து காணும், உள்ளே வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. பாடி கட்டும்போது நீங்கள் அந்த இடத்துல வச்சு மவுண்ட் பண்ணிக்கணும். இதுவும் நல்லா லோவாக இருக்க மாதிரி ஒரு பம்பர் மட்டும் இதில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயந்தான், அதை கொடுத்துட்டாங்க. வீல் ஸ்டாப்பர் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது வந்து நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் கொடுப்பாங்க. இல்லைன்னா தொண்ணூறு லிட்டர் டீசல் டேங்க், ரெண்டுமே ஆப்ஷனல், எது வேணுமோ வாங்கிக்கலாம். இதில் ஒரு பதினஞ்சு லிட்டர் டெஃபாயில் டேங்க் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து ஏர் இன்டேக் வெண்ட்டு. இதில் தான் வந்து ஏர் இன்டேக் எடுக்குது இன்ஜினுக்கு. இது வந்து ஃபில்ட்ரு. இந்த ஹூக்கை வந்து நம்ம கழட்டி விட்டோம் அப்படின்னா இந்த லாக்கெல்லாம் வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதை மட்டும் இப்படி வெளியே எடுத்து நம்மளால் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா க்ளீன் பண்ணிக்கலாம். எஸ்சிஆர் டெக்னாலஜி டெஃபாயில் வந்துட்டதுனால எக்ஸ்சிஆர் டெக்னாலஜி படி இந்த சைலன்சர் வந்து இருக்குது. B S six phase two norms படி இருக்கிறது அப்படின்றது நமக்கு இங்கே பார்த்தாலே தெரியும். ரெண்டு சென்சார்ஸ் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து எவ்வளோ பேலோடு வந்து ஏற்ற முடியும் அது வந்து ஒரு கேள்வி இல்லை. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பதினோரு டன் ஜிவிடபிள்யூ மொத்தமாக லோடெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் பதினோரு டன்னுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது தான் அதோட நாம்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த சேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னா பாடி பில்ட் பண்ணுறது ஒரு பதினாலு அடி நீள தொட்டி வந்து இதில் கட்ட முடியும். ஒரு ஆறே முக்கால் அடி அகலத்துக்கு தொட்டி வந்து கட்டிக்கலாம். அது என்ன தொட்டியாக வேணாலும் இருக்கலாம். மெயினாக இந்த மாதிரியான வண்டிகள் எடுத்து பாடி பில்ட் பண்ணுறவங்க அந்த கோழியெல்லாம் வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கான கூண்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஹை சைட் டெக்கு, இல்லை கண்டெய்னர் ஏதாச்சும் வாட்டர் கண்டெய்னரு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறதுக்கு இது பக்காவாக வந்து சூட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அது போக டைமிங் லோடுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி தான் இது. அதே மாதிரி இதோட டயர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு பின்னாடி நாலு வீல் இருக்க மாதிரி டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு வீல் வண்டி தான் இது. இப்போ வாங்க உள்ளே போயிட்டு உள்ளே என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். டோரை ஓப்பன் பண்ணோன்னா இதுதான் வந்து வண்டியோட டோர் பேடு. பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, ஹார்ட் பிளாஸ்டிக்கில். இதில் வந்து சும்மா பர்ஸ் மட்டும் ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பீக்கர் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரும் இருக்குது, கம்பெனியோடைய மியூசிக் சிஸ்டம் வந்து வந்துடும். இது வந்து டோர் ஹேண்டிலு, அன்லாக் நாபு, இது வந்து மேனுவலாக விண்டோவை ஏற்றுறதுக்கு நாபு, இது வந்து சைடு லாக் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சைட்லாம் பார்த்தோம்னா ஃபுல்லாக எம்டி தான், எதுவுமே இல்லை. இங்கே மட்டும் உங்களுக்கு பிரேக் ஃப்ளூயிடு வந்து இதில் தான் வருது. இதை பிடிச்சி இப்படி புல் பண்ண சொல்லியிருக்காங்க, புல் பண்ணி பார்ப்போம்.
ஃபுல் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுதான் பிரேக் ஃப்ளூயிடுக்கு. இதெல்லாம் வந்து மேனுவலாக செக் பண்ணிக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரியுது பார்த்தீங்களா. மேக்ஸிமம் ஆடு அப்படின்னு இருக்கா, மேக்ஸிமம் லெவலில் இருக்கா அப்படின்றத இங்கேருந்து பார்த்தாலே வந்து தெரியுது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளோவர் இருக்குது, இங்கே ஹேண்டில் இருக்குது, ஒரு சன்ஷேடு வந்து ஒன்று இருக்குது. அது போக இந்த சீட்டை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரிக்ளைனிங் வந்து பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே இருக்க லிவரை வந்து பிடிச்சி ப்ரெஸ் பண்ண புல் பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா டில்ட் வந்து பண்ணிக்க முடியும், டெலஸ்கோபிக் வந்து பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வந்து ஸ்டீரிங் வீலில் எந்த மாதிரி செட்டப் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து கீழே கடைசியாக இப்படி வந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது போக இங்கே வந்து ஒரு கப் ஹோல்டரு, இங்கே சின்னதாக ஒரு ஸ்பேஸு, இதில் வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஹேண்ட் பிரேக் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சார்ஜிங் போர்ட்டு, இது வந்து உங்களுக்கு ஹெட்லைட்டை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்காக பவர் எக்கோ சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பவர் மோடு எக்கோ மோடு வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். எந்த இடத்துல லோடு ஏற்றிட்டு வரீங்களோ, எந்த மாதிரி லோடு ஏற்றிட்டு வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் சிஸ்டம், கம்பெனியோட வர்ற மியூசிக் சிஸ்டமே இதில் வந்துடுது. சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது. இது வந்து ப்ளோவருக்கு உங்களுக்கு ப்ளோவரோட ஸ்பீடை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் வந்து இதில் பண்ணிக்கலாம். அது போக இங்கே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. சாவி போடுறதுக்கா அப்படின்றது தெரியலை, இல்லை சாவி போடுறதுக்கு இல்லை. இதை வந்து திருப்பிட்டு நம்மளால் இதை ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓகே, இதுலேயும் வந்து ஃபியூஸ் தான் இருக்குது. கரெக்ட், இதுலேயும் வந்து ஃபியூஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து ஏதாச்சும் ஒரு டேஷ்போர்டு கேமராக்கோ ஏதோ ஒன்றுக்கு ஒயரிங் இழுக்கிறோம் அப்படின்னா இது வழியாக இழுத்துக்கலாம் போல், அந்த மாதிரி வந்து இருக்குது. ஈவன் அதில் வரக்கூடிய க்ளவ் பாக்ஸும் பார்த்திங்க அப்படின்னா நார்மலான க்ளவ் பாக்ஸ் தான் வருது. இதில் லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் கூட இல்லை, நார்மல் க்ளவ் பாக்ஸு. ஆனால் வந்து உள்ள ஃபியூசஸ் எல்லாமே ஈஸி ஆக்சசபிளாக இருக்குது. இதில் நியூஸ் பேப்பர், அது மாதிரி டாக்குமெண்ட்ஸ், ஃபஸ்ட் எய்ட் கிட்ட அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்க முடியும். நாலு ப்ளோவர் வந்து இருக்கிறத பார்க்கலாம். இதுதான் வந்து வண்டியோட ஓவரால் டேஷ்போர்டுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிட்டு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, இதில் வந்து ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். அது போக முன்னாடி வைப்பருக்கு தேவைப்படுற வைப்பர் ஃப்ளூயிடு பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்குது. அது வந்து மேக்ஸிமம் லெவல் மினிமம் லெவல் வந்து அந்த சைட்லேயே வந்து பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் தான். டிசைன் வைஸ் வந்து நல்லா இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரியர் வியூ மிரர் இருக்குது. அது போக டாப்பில் எல்இடியில் ரூஃப் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு ஒயிட் கலரில் வந்து இருக்குது. அங்கிட்டு ஒரு சன்ஷேடு, ரெண்டு சைடு சன்ஷேடு வந்து இருக்குது. பின்னாடி ஒரு ரியர் வியூ விண்டோ வந்து ஒன்று இருக்குது. பின்னாடி பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்க மாதிரி. அது போக டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரு, ஜாக்கி, ஜாக்கிக்கு தேவையான டூல்ஸு இதெல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. அது போக இங்கிட்ட வந்து ஒரு ரெண்டு சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. எமர்ஜென்சி சுவிட்ச் ஒன்று, எஸ்எம்எல்லோட ஹெல்ப் சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. வண்டியை வந்து கீயை போட்டு ஆன் பண்ணுவோம். இதுதான் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். ஃபஸ்ட்டு வந்து எஸ்எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு welcome அப்படின்னு சொல்லி வரும். வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நார்மலான அனலாக் ப்ளஸ் டிஜிட்டல் மீட்டர்னு வச்சுக்கோங்களேன். நாலு அனலாக் மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎம்க்கு எவ்வளோ ஆர்பிஎம் வந்து ஓடுது அப்படின்னு, டெம்பரேச்சரு, ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றது, எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வேகம் போகிறோம் அப்படின்றது. நடுவில் வந்து ஒரு மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஓடோமீட்டரோட ரீடிங்கு, ஃபால்ட்டு கோட் ஏதாச்சும் இருந்ததுன்னா காட்டும். கீழே ஆட் ப்ளூ வந்து காட்டுற மாதிரி இருக்குது. பவர் மோடில் இருக்கா, எக்கோ மோடில் இருக்கா அப்படின்றது, அது போக என்ன கியரில் இருக்குது அப்படின்றதும் வந்து காட்டும். ஸோ டெம்பரேச்சர் வந்து இந்த இடத்துல வந்து காட்டுது.
இப்போ நியூட்ரல் அப்படின்றது காட்டுது பார்த்தீங்களா, என்ன கியரில் இருக்குன்றதை காட்டும். டைம் வந்து மேலே காட்டுது. இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ட்ரிப்பி எவ்வளோ, ட்ரிப்பி எவ்வளோ, இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது, இந்த பேட்டரியோட வோல்டேஜ் எவ்வளோ, ரீஜென்ரேஷனு, அது போக பார்த்தீங்கன்னா மெயின் மெனுவில் வந்து சர்வீஸ் ரிமைண்டர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உள்ளே காட்டும், செட்டிங்ஸ் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேல வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இதோட கிளஸ்டர். இந்த ஸ்டீரிங் வீலை பொறுத்த வரைக்கும் பவர் ஸ்டீரிங் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸு, அதே மாதிரி ஹசார்ட் லைட்கான கண்ட்ரோல் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஹெட்லைட்கான சுவிட்சு, அதே போக இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்ச் எல்லாமே ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஜினோட சவுண்டு வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. கேபின்குள்ளே வைப்ரேஷன் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் வந்து நான் ஓட்டுறேன். ஆனால் வந்து உள்ளே வந்து வைப்ரேஷன் பெருசாக இல்லவே இல்லை. உள்ள கேபின் நாய்ஸ் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், இருக்குது. ஆனால் வைப்ரேஷன் வந்து டோட்டலாக இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல வந்து இப்போ நான் வச்சுருக்கேன். ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல வந்து இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் வைப்ரேஷனே இல்லை. பாருங்க பாருங்க, சின்னதாக வைப்ரேஷன் கூட இல்லை. இந்த பேப்பர் ஆடுதான் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து வைப்ரேஷனே இல்லாமல் இருக்குது. அப்படியே வந்து காட்டு இடத்துல பாரு, ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தரான ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து இந்த வண்டியை ரிலையபிளான ஒரு இன்ஜின் கொண்ட ஒரு வண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வைப்ரேஷன், நாய்ஸு, ஹார்ஷ்னஸ் இது வந்து கம்மியாக இருக்கக்கூடியது தான் இசுசுவோட இன்ஜின். அதுதான் வந்து அதோட சிறப்பும் கூட. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். மறுபடியும் நான் கேட்கறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வண்டியை கேபின் வித் சேசிஸாக மட்டும் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் பதினேழரை லட்சம் ரூபா பட்ஜெட் ஆன் ரோடுக்கு வந்து உங்களால் வாங்க முடியும். எடுத்து உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் வண்டியை பாடி பில்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்க முடியும். இதில் பின்னாடி இருக்க தொட்டியோட நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் அதிகமாக வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த வண்டி எடுக்கணும் அப்படின்னாலும் தொட்டியோட நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபிக்ஸ்டு சைட் டெக்கோட. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ அதோட நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.